வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் புத்தகத்திலிருந்து நாளொரு நற்சிந்தனையாக டிசம்பர் 18ஆம் தேதியான இன்று சிந்தாமணி என்ற தலைப்பை பற்றி சிந்தனை செய்ய உள்ளோம். சிந்தாமணி அப்படின்னா சிந்தை மணியான நிலை, அதாவது அறிவு சலனமற்று புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இங்க உயிர் தன் நிலையை உணர்ந்த பின்பு அங்கு அவனுக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆற்றலின் மூலியமாக உயிருக்கு மூல நிலை எதுன்றதை அவனுக்குள்ள அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம் எழுது அப்படின்னு சொல்லலாம். அப்ப சிந்தனை ஆற்றலால் உயர்ந்து உயிர் விரைவை சிறிது சிறிதாக குறைக்கும் போது அவனுக்கு தவத்தின் மூலமாக மன அலைச்சூழலை குறைக்கும் போது முடிவாக தான் இயக்கமற்ற நிலையில அவனுக்கு அமைதி நிலைன்றது கிடைக்குது. அப்ப அவனுக்கு மெய்ப்பொருளாகவே மாறிவிடுகிறான். அப்ப அந்த மாற்றத்தின் மூலியமாக தனது இருப்பு நிலை முதற்கொண்டு, அதாவது இருப்பு நிலையை உணர்ந்த அவனால் அணு முதற்கொண்டு இந்த அண்டங்கள் இருக்கிற அனைத்துக்கும் அப்பாலுள்ள பெருவெளி வரையில் நிறைந்திருக்கின்ற அந்த எல்லாமாக இருப்பது அந்த இறைநிலைதான், அந்த சுத்தவெளிதான் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்ப தேவைக்கும் இருப்புக்கும் இடையே உள்ள தெய்வீக தொடர்பும் அதனோட இயக்கத்தையும் ஒழுங்கமைப்பையும் அவனை உணரும் போது அவனோட ஆன்மா முழுமை பெறுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைதான் சிந்தாமணி அப்படின்னு சொல்றது. அப்ப ஒரு மனிதன் முழுமை பேறு, இதையே வந்து நம்ம ஒரு மனிதனின் முழுமை பேறு நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆன்மா தன்னை அறியும் போதுதான் அவனுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கிறது. அப்போது அந்த விழிப்புணர்வின் மூலமாக அமைதி கிடைக்கும் போது அப்ப அங்க பிறப்புன்றது அந்த தொடர் அறுபடும். அப்ப பழி செயல்கள்ல இருந்து விடுபட முடியும். அப்ப ஆன்மா, அவனோட ஆன்மா தூய்மை பெறும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஆன்மா தூய்மையற்ற நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவன் தன்னிலை மறந்து ஆன்மா புற உணர்ச்சிகளால் புற கவர்ச்சியில் மயங்கி நிற்கும் போதுதான் அங்க ஆசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணங்களாக மாறி நிற்கிது. அப்ப இந்த இதுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் தன்னுடைய ஆன்மாவின் அந்த உயர்வான நிலை, அந்த மெய்ப்பொருள் உணர்வை அவன் அடையணும். அப்ப இதன் விளைவாக பழிச்செயல்கள் உணரும் போது அவனுக்கு பழிச்செயல்கள் செய்யக்கூடிய நிலையிலிருந்து அவன் ஆன்மா விடுபட முயற்சிக்குது.
உள்ளத்திலே களங்கம், உடலிலே நோய், அதுதான் அவனோட பதிவுகள் அப்படின்னு சொல்றான். ஒரு மனிதன்கிட்ட பாவ பதிவுகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா பதிவுகளின் சின்னம் உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம், வாழ்க்கையிலே சிக்கல்னு சாமி சொல்லுவார். அப்ப இந்த நிலையில இருக்கும்போது அவன் ஆன்மா துன்பப்பட்டு துயரப்பட்டு அல்லல் பட்டு நிறைய கஷ்டங்கள் படும். அப்ப அதுல இருந்து திருப்பம் கிடைக்கணும்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு நல்ல திருப்பம் வரணும்னா ஆன்மாவுக்கு ஒரு அமைதி நிலை கிடைக்கணும். அது எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது தன் கிட்ட இருக்கிற அந்த மனதின் மூலமாக தனக்கு அப்பால் உள்ள இறைவனை அடைய முயற்சிக்கிறான். மனம் என்ற புலனை கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி நிலை கொண்டு வந்து அந்த அமைதியின் மூலமாக தனக்கு மூலமாக உள்ள அந்த இறைவனை அடைய முயற்சிக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆன்மாவுக்கு அதன் போக்குல இருந்து திசை திருப்பணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு சில பயிற்சிகள் தேவை. அப்ப புறத்தோற்றங்களில் மனம் சிக்குண்டு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில செய்யும் போதுதான் அந்த ஆறு குணங்களும் பழி செயல் பதிவுகளும் உண்டாகிறது. அப்ப அந்த மனதை திசை திருப்பி அவன் நல்வழிப்படுத்தும் போது அவனுக்கு அறிவில் அமைதி கிடைக்கிறது, ஆன்மாவுக்கு ஒரு இன்பம் கிடைக்கிறது, தனக்கு அப்பால் உள்ள இறைவனை அவன் அடைய முயற்சிக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த நிலையில அவனுக்கு அந்த உளப்பயிற்சியாக அமைவதுதான் நம்ம மன்றத்துல மேற்கொண்டிருக்கிற தவ பயிற்சிகள். அது மட்டும் இல்லாம தற்சோதனை பயிற்சிகள், அகத்தாய்வு பயிற்சிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பயிற்சிகள் செய்ய செய்ய எப்படி ஒரு கல்லுல இருக்கிற அதாவது ஒரு கல் இருக்கு, அந்த கல்லை உளி வச்சு செதுக்க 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 அது வேண்டாத பாகங்கள் எடுக்கும்போது தனக்கு தேவையான ஒரு உருவம் அதுல கிடைக்க பெறுதோ அதே மாதிரிதான் இப்ப நம்ம கிட்ட நம்ம ஆன்மால இருக்கிற பழிச்செயல்கள் போகணும்னா அப்ப மனம் அமைதி நிலையில் இருந்து என்னோட பிறப்புக்கு காரணம் என்ன, நான் எங்க இருந்து வந்தேன், எங்க போக போறேன், என்னோட மூலம் என்ன, முடிவு என்ன, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு எப்ப நமக்கு அந்த பக்குவம் கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஒரு குருவினை அணுகி அவர் மூலியமாக தீட்சை பெற்று மன அலைச்சூழலை குறைக்கும் பயிற்சிகளை செய்து தியானத்தில் ஈடுபட்டு நம்மை அமைதிப்படுத்திக்க முயற்சி பண்ணும்போது நம் பிறப்பின் நோக்கமும் நம்ம கருமைய கலகங்களை போக்குறதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ நம்ம முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த நிலையெல்லாம் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா மனதுக்கு ஓர்மை நிலை, அதாவது இந்த பயிற்சிகளை செய்யும் போது, அந்த உளப்பயிற்சிகள் செய்யும் போது மனதுக்கு ஓர்மை நிலை, அதாவது கான்சன்ட்ரேஷன் சொல்ற அந்த நிலை, மெடிடேஷன் அடக்க நிலை, ஒடுக்க நிலை, சமாதி நிலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இது மூணுமே நமக்கு கிடைக்கும். அறிவு ஓர்மை பெற்று அமைதியாகும், அதாவது மனம் வந்து அமைதியாகும். இதுதான் ஆலயம் சொல்றாங்க. ஆ கூட்டல் லயம் சொல்லுவோம் இல்லையா, ஆன்மா லயமாகிற இடம் ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆக அந்த ஆலயம், இந்த மூன்று படிகள் தான் ஒரு மனிதனை வந்து முழுமை அடைய உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த ஆலய முறைகள் தான் முதல் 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 தேவையானதும் பயன் மிகுந்ததாகவும் எளியதாகவும் இருக்கும். இந்த ஓர்மை நிலை பயிற்சியை எல்லாருக்கும் அவசியம். அதை தான் நாம் குருவின் மூலியமாக கற்கிறோம். நாம் கற்ற இந்த மனவளக்கலை பயிற்சிகளை நாம் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு சென்று எல்லோரும் இன்பமாகவும் அமைதியாகவும் வாழ நமக்கு எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்ச இறையாற்றலும் குருவாசியும் நம் உடனிருந்து நமக்கு துணை புரியட்டும். எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்ச இறையாற்றலே நாம் எல்லோரிலும் இருந்து இந்த உலக மக்கள் அனைவரும் இன்பமாகவும் அமைதியாகவும் வாழ பிரபஞ்ச இறையாற்றல் நமக்கு உதவி புரியட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாய்ப்பிற்கு நன்றி. வாழ்க வளமுடன்.